வா, என் அட்ரஸ் வேணா கொடுக்குறேன். உன் ஈடிக்கெல்லாம் பயப்படுது நான் யாரு? நான் கலைஞர் பேரன்.
என்னமோ வீட்டு அட்ரஸ் தராராமே. உங்க வீட்டு அட்ரஸ் மட்டும் இல்லைங்க, எவ்வளவு கொள்ளடிச்சிங்கன்ற அட்ரஸ் இல்லாம எல்லாருக்கும் கையில போயிடுச்சு ed கைக்கு.
நான் சவால் வர்றேன், வா, எப்ப வேணா வா.
யாருக்குமே பயம் இல்லை. நாங்க எதுக்குங்க எல்லாரும் வீட்டை பூட்டிட்டு போயிட்டு துபாயிலையும் லண்டன்லயும் உட்காந்துருக்குறாங்க? இப்ப என்ன பண்றதுன்னும் போது அதுக்கு வந்து திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஒன்னும் சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம மாட்டிட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து இது வந்து அரசியல் பண்றாருன்னு கேட்டாக்க இதுக்கு முதல்வரே பதில் சொல்லியிருக்காரு. எதிரில் இருக்க கட்சிங்க அரசியல் பண்ணாம என்ன அவியலா பண்ணும்? நீங்க இவ்வளவு பண்ணும்போது நாங்க அரசியல் பண்ணாம வேற என்னங்க பண்ணுவோம்? இன்னைக்கு நிதி ஆயோக் மீட்டிங்க்கு முதல்வரே போறாரு, பினான்ஸ் மினிஸ்டர் போல. பிரதமரை போய் தனியா சந்திக்கிறாரு. கேள்வி வரதானே செய்யும், உங்களுக்கு தெரியாதா? இந்த பக்கம் ரைடு நடக்குது, அந்த ரைடுக்கு ஒரு இன்ட்ரிமா ஒரு ஸ்டே வாங்கிட்டு குடுகுடுன்னு போய் பேசுறீங்கன்னா எங்களுக்கு புரியாதாங்க? நாங்க எங்களை பார்த்தா எனக்கு அவ்வளவு வாங்க கேன பசங்க மாதிரி இருக்கு, தெரியாம ஓட்டு போட்டோங்க சாமி. காமராஜர் இந்திரா காந்தி பக்கத்துல கால் மேல கால் போட்டு உட்காந்துருப்பாருங்க. அவர் என்ன இணக்கமா இருந்தாரு? ஏன்னா சுத்தமா இருந்தாரு. இங்க சுத்தம் இல்லாதனாலதான் போயிட்டு இணக்கமா வணக்கமாலாம் இருக்க வேண்டியதா இருக்கு. தமிழகத்துல இருக்க ஹைகோர்ட்ல கேள்வி கேட்டிருக்காங்க, there is something fundamentally wrong with this department. Tasmac. டாஸ்மாக்ல அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய சூப்பர்வைசர்ஸ் ஒரு ஒரு கடைக்கும் டார்கெட் வைப்பாங்களாம். டெய்லி பில்லு தாண்டி எங்களுக்கு இவ்வளோ கலெக்ஷன் நீங்க கொடுக்கணும்னு, நீ இவ்வளோ வசூல் பண்ணிக்கோ, அதில் உனக்கு இவ்வளோ எனக்கு இவ்வளோன்னு. அதை சரியா வசூல் பண்ணாமையோ இல்லை வசூல் பண்ணி இவங்களுக்கு கம்ப கட்டாத ஆளுங்களுக்கு 3 பேருக்கும் என்னமோ சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து கூட்டணி வச்சு தவெக எதிர்க்க வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன்.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு அனஞ்சஜித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். விஜய் அவர்கள்ட்டேருந்து நேற்று திமுக ரிலேட்டபிளாக ஒரு அறிக்கை வந்திருக்கு. திமுக அப்படிங்கிற பெயரை சுட்டி காட்டியும் முதல்வர் அவர்களுடைய பெயரை சுட்டி காட்டியும் மகனுக்காக டெல்லியில மோடி அவர்கள்ட்ட நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. கொள்கை ரீதியாக நீங்கள் சரியான வழியில போயிட்டு இருந்தா இந்த அளவுக்கு ஒரு பின்னடைவை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. லிட்டரலாக சொல்லப்போனால் அமலாக்கத்துறையினுடைய ரைடில் உதயநிதி அவர்கள் சிக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு மோடி அவர்கள்ட்ட சமரச பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த போர்ட்ரேட் பண்ணுற மாதிரி தான் ஓவரால் அந்த அறிக்கையை அமைஞ்சிருந்தது. ஸோ இந்த அறிக்கை அப்படிங்கிறது இந்த சுச்சுவேஷனை பயன்படுத்திக்கிட்டு தவெக அரசியல் பண்ணுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா, இல்லை இந்த விஷயத்தை சுட்டி காமிச்சு திமுக அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு மக்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்காங்களா, எப்படி பார்க்கறது?
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட், இன்னைக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல, ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கிற ஹாட் நியூஸ் என்னன்னா, தமிழகத்தில் இருக்க ஹைகோர்ட்டில் கேள்வி கேட்டிருக்காங்க, there is something fundamentally wrong with this department tasmac. டாஸ்மாக்கில் அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய சூப்பர்வைசர்ஸ் ஒரு ஒரு கடைக்கும் டார்கெட் வைப்பாங்களாம். டெய்லி பில்லு தாண்டி எங்களுக்கு இவ்வளோ கலெக்ஷன் நீங்கள் கொடுக்கணும்னு, நீ இவ்வளோ வசூல் பண்ணிக்கோ, அதில் உனக்கு இவ்வளோ எனக்கு இவ்வளோன்னு. அதை சரியாக வசூல் பண்ணாமையோ இல்லை வசூல் பண்ணி இவங்களுக்கு கம்ப கட்டாத ஆளுங்களுக்கு 3 பேருக்கும் என்னமோ சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த 3 பேர் அந்த சஸ்பென்ஷன் எதிர்த்து கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த கேஸ் விசாரிக்கும் போது ஜஸ்டிஸ் சொல்றாரு, என்னமோ தப்பா இருக்குங்க இந்த டிபார்ட்மெண்ட்லேயே மொத்தமா அப்படின்னு tasmac பத்தி சொல்றாரு.
இல்லை, தப்பா இருக்கு அப்படிங்கிறது இப்பதான் தெரியுதா? 1000 கோடி ஊழல் நடந்தப்பே தெரியலையா?
அதாவது இது எல்லாம் அந்த டாஸ்மாகோட நிலையை அடுத்தடுத்த கட்டத்துல அவ்வளோ பட்டவர்த்தனமா காமிக்குது. இப்போ இந்த டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்குன்னு நீங்களே சொல்றீங்க. நடந்த ஊழலை மறைக்கிறதுக்கோ அந்த வண்ட ஃபண்டை எப்படி இந்த ப்ரொசீடிங்ஸை கொண்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல ஒயிட்டா மாத்துற முயற்சியில கிட்டத்தட்ட துக்கம் மாட்டிக்கிட்டாங்க. இப்ப என்ன பண்றதுன்னும் போது அதுக்கு வந்து இந்த திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஒன்றும் சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப வேற என்ன பண்ண முடியும்? நீங்க சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, சமாதானத்துக்கு போயிருக்கிறாங்களான்னு. இது சமாதானமோ சமரசமோலாம் கிடையாது, சரண்டர். இந்த புலிகேசி படத்துல வருமே, ஐயா வெண்கொடி வேந்தேன்னு, அந்த மாதிரி எலெக்ஷன் வருது, அடிச்சு விட்டிங்கன்னா முடிஞ்சு போயிடும், அதனால எங்களை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு போய் சரண்டர் ஆகிற கதை இது. ஏற்கனவே சொல்லியிருக்காரு தவெக தலைவர், இவங்க இருக்கிறது மறைமுக கூட்டணி, திமுகவும் பாஜகவும் எதிரிகள் கிடையாது, உள்ளக்குள்ளே உங்க கூட்டணி தான். இதுதான் அதுக்கு கிளாசிக்கலான எக்ஸாம்பிள்.
இல்லை, இப்போ அந்த அறிக்கையில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஃபர்ஸ்ட் ரோவில் பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டு இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுட பக்கத்தில் உட்கார வச்சிருக்காங்க. இந்த பக்கம் பிஜேபியோட கூட்டணி இல்லாத திமுகவை இந்த பக்கம் வந்து உட்கார வச்சிருக்காங்க. இதுதான் மறைமுக கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடந்த அந்த போட்டோவை ஒரு எக்ஸாம்பிளா குறிப்பிட்டு அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாங்க.
அந்த ஃபோட்டோலாம் வந்து என்ன சொல்றது, ரொம்ப ஓப்பனாங்க. நான் வந்து அந்த அளவுக்கு லேமா நான் பாலிடிக்ஸ் பேச விரும்பல. ஒரு இடத்துல ஒரு முதல்வரை தமிழ் இந்தியாவிலேயே டாப் ஜிடிபி க்ரோத் வச்சிருக்கிற மாநிலம் திமுக, இந்த கிரெடிட் எடுத்துக்காதீங்க, இந்த கிரெடிட் நமக்கு, நம்மளாம் உழைச்ச உழைப்பு. அந்த மாதிரி ஒரு டாப் ஜிடிபி யார் ஆட்சி நடத்தாலும் தமிழ்நாடு தமிழ்நாடு தாங்க.
யார் ஆட்சி நடத்தினாலும்
என்ன நாளைக்கே ஆட்சி மாறிடுச்சுன்னா நாங்கள் வந்து அப்படியே எல்லாம் வேலைக்கு போகிறது நிறுத்திட்டு பிச்சை எடுக்க போயிடுவோமா என்ன? அதனால தமிழ்நாடு தமிழ்நாடு தான். அந்த கிரெடிட்லாம் நீங்கள் திருடிக்காதீங்க, இது எங்கள் உழைப்பு. அதனால ஒரு அந்த மாதிரி ஒரு முன்னிலை மாநிலமாக இருக்கிற பட்சத்தில் படிப்புல எல்லாத்துலையும் வளர்ந்துருக்கிறோம். அந்த முதல்வர் வரும்போது அவருக்கு ஒரு ப்ரிடாமினன்ஸ் கொடுக்கறதுலாம் தப்பு இல்லை, அதெல்லாம் விட்டுடுங்க. என் கேள்வி என்னன்னா, இதுக்கு முன்னாடி எப்போ வாயை திறந்தாரு? இப்போ விஜய் அரசியல் பண்றாரான்னு கேக்குறீங்களே, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எல்லாரும் இதைத்தானே கேட்டே இருந்தீங்க, என்னங்க அரசியல் களத்துக்குள்ள வரவே இல்லை, காலை வைக்கவே இல்லைன்னு. காலை வச்சோன்னு ஏங்க இப்படி ஷாக் அடிக்குது எல்லாருக்கும்? இது வெறும் ட்ரையல் தான், இன்னும் பெரிய அடிதான் இருக்கு திமுகக்கு விஜய் கிட்ட. அதனால இன்னும் நிறைய நடக்கும், நிறைய பேசலாம். இப்போ வந்து இது வந்து அரசியல் பண்றாரான்னு கேட்டாக்க இதுக்கு முதல்வரே பதில் சொல்லியிருக்காரு, எதிரில் இருக்க கட்சிங்க அரசியல் பண்ணாம என்ன அவியலா பண்ணும்? நீங்க இவ்வளவு பண்ணும்போது நாங்க அரசியல் பண்ணாம வேற என்னங்க பண்ணுவோம்? ரெண்டாவது, இந்த அரசியல் வந்து ஆரோக்கியமான அரசியல். அவர் எப்பயுமே வெறுப்பு பிரச்சாரத்தையோ நெகட்டிவாவோ எந்த கமெண்ட்டும் சொன்னது கிடையாது. பண்றது என்னன்றதை தன்னோட பார்வையை மக்களுக்கு புலப்படும்படி தெளிவா எடுத்து வைக்கிறது தான் அவரோட ஸ்டைலே. இந்த வாட்டியும் அதுதான் பண்ணியிருக்காரு.
எனக்கு இந்த இஷ்யூல பர்சனலா பெரிய ஒரு வருத்தம், இன்ஃபேக்ட் கோவமே இருக்குங்க. என்ன கேள்வினா, இந்த ரைட் டு எஜுகேஷன் ஒன்று இருக்குங்க. அது வந்து கல்வி பெறும் உரிமை சட்டம். அதன் மூலமா குழந்தைங்களுக்கு மோஸ்ட்லி வந்து 1வது இல்லை சில இடத்துல எல்கேஜி சேரக்கூடிய குழந்தைங்களுக்கு மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்ல அரசு வந்து ஒரு சீட் ஒதுக்கியிருக்காங்க. 25% ஆஃப் அட்மிஷன். ஒரு ஸ்கூல்ல 100 சீட் அட்மிஷன் போடுறாங்கன்னா 25 சீட்டை வந்து இந்த கல்வி பெறும் உரிமை சட்டத்துல கொடுக்கணும். அந்த கல்வி பெறும் உரிமை சட்டத்துல அந்த குழந்தைங்களுக்கான ஃபீஸை அந்த 8ஆம் கிளாஸ் வரைக்கும், எல்கேஜில இருந்து 8 இல்லை 1வதுல இருந்து 8 வரைக்குமோ அந்த ஃபீஸ் அரசாங்கம் கட்டும். அந்த குழந்தைங்களுக்கு அது பெரிய ரிலீஃபா இருக்கும். அந்த குழந்தைங்களோட பேரண்ட்ஸ்க்கு வருமானத்துல குறைவா இருக்கிறவங்க, ஆனா மெட்ரிகுலேஷன் சேர்க்கிறோன்றவங்க சேர்க்கலாம். அப்போ கூட அந்த பிரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து ட்ரெஸ் ஃபீஸ், புக் ஃபீஸ் ஏதோ கொஞ்சம் கலெக்ட் பண்ணுவாங்க. பட் இது ரொம்ப பெரிய ஹெல்ப்பா இருக்கும். இந்த வருஷம் என்ன ஆயிருக்கு, போன 2 வருஷமா அந்த சமக்ர சிக்ஷா அபியான்ல காசு வராம ஆர்டிக்கு காசு கொடுக்கவே இல்லை. அட்மிஷன்ஸ் போடுறாங்க. அந்த அட்மிஷனுக்கு அந்த ஃபீஸை, அந்த 25 சீட்டுகளுக்கான ஃபீஸை வந்து கவர்மெண்ட் தான் வந்து ஸ்கூல்ஸ்க்கு கொடுக்கணும். அது ஃப்ரீ கிடையாது. ஸ்கூல்ஸ்க்கு கவர்மெண்ட் கொடுத்துரும். 2 வருஷமா ஸ்கூல்ஸ்க்கு அந்த ஃபீஸை கவர்மெண்ட் கொடுக்கலையா. இவங்க என்ன கதை சொல்றாங்க, சமக்ர சிக்ஷா அபியான்ல இருந்து எங்களுக்கு காசு வரல, அந்த மும்மொழி கொள்கையை ஏத்துக்காததுனால எங்களுக்கு இதுலயும் தடை பண்ணிட்டாங்கன்னு ஒரு கதை சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இதனால காசு கொடுக்கலன்னு சொல்லி இவங்க ஸ்கூல்ஸுக்கு காசு கொடுக்கல. இந்த வருஷம் இன்னும் அந்த கால் ஃபார் வரவே இல்லை. ஏப்ரல் 15ஆம் தேதி வாக்குலேயே அட்மிஷனுக்கு நோட்டிபிகேஷன் போட்டுருவாங்க. அப்ளை பண்றவங்களாம் பண்ணி மே 10 தேதிக்குள்ள அட்மிஷன் முடிஞ்சிருக்கும். அப்பதான் ஜூன் 5ஆம் தேதி ஸ்கூல் திறக்கும், இந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும். இன்னைக்கு மே 26, 27 தேதி ஆச்சு, இன்னும் ஓபன் பண்ணவே இல்லை. ஆனா இன்னும் 5 நாள்ல ஸ்கூல் திறக்க போகுதுன்னா என்ன ஆகும்? ஏதோ ஒரு ஸ்கூல்ல காசு கட்டி சேர்த்துருவாங்க. அந்த குழந்தைகள் திரும்ப 1வதுல இருந்து 8வது வரைக்கும் ஃபுல்லா ஃபீஸ் கட்டுறாலுமே கொண்டு போய் சேர்க்கறாங்க. ஒரு அரசியல் மேல் மட்டத்துல இருக்கிறவங்க அவங்களோட சுயநலத்துக்காக பண்ணக்கூடிய ஒரு ஊழல்னால எதிர்த்து பேசக்கூட முடியாத ஒரு நிலையில மாட்டும் போது 85,000 குழந்தைங்களுடைய 8ல இருந்து 10 வருஷ கல்வி அந்த குடும்பத்துடைய நிதி நிலை எப்படி பாதிக்குதுன்னு பாருங்க. இதைத்தான் தமிழக அரசியல் இருக்கிற ஃபிளா, இந்த சிஸ்டமை மாத்திரம் தான் சொல்றாரு விஜய். இதுக்கெல்லாம் குரல் கொடுக்க முடியாதவங்க இன்னைக்கு எதுக்குங்க நிதி ஆயோக் மட்டும் போறீங்க? இத்தனை வருஷம் எங்கெங்க போனீங்க நிதி ஆயோக்கு? ஆன்லைன்ல அட்டன் பண்றது, முக்காவாசி கிரிட்டிசிசம் சொல்லிட்டு முடிச்சுக்கிறது. இன்னைக்கு நிதி ஆயோக் மீட்டிங்க்கு முதல்வரே போறாரு, பினான்ஸ் மினிஸ்டர் போல. பிரதமரை போய் தனியா சந்திக்கிறாரு. கேள்வி வரதானே செய்யும், உங்களுக்கு தெரியாதா? இந்த பக்கம் ரைடு நடக்குது, அந்த ரைடுக்கு ஒரு இன்ட்ரிமா ஒரு ஸ்டே வாங்கிட்டு குடுகுடுன்னு போய் பேசுறீங்கன்னா எங்களுக்கு புரியாதாங்க? நாங்க எங்களை பார்த்தா நாங்க அவ்வளவு வாங்க கேன பசங்க மாதிரி இருக்கு, தெரியாம ஓட்டு போட்டோங்க சாமி, அதுக்காக நாங்க மொத்தமும் கேன பசங்க நினைச்சுப்பீங்களா? கேள்வி கேட்கவே மாட்டோமா? கேட்போம், கண்டிப்பா கேட்போம். இதுக்காக இந்த ஆட்சியே மாத்தம் எழுதி வச்சுங்க.
ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு போறாங்க, போய் நாம பேசுறாங்கன்னு சொல்றோம், நிதி ஆயோக் கூட்டம், இங்க ஸ்டே ஆர்டர்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல கூட புதுக்கோட்டையில பட்டா வழங்கும் ஒரு நிகழ்ச்சியில தான் உதயநிதி அவர்கள் இந்த மாதிரி வந்து பேசியிருக்காங்க.
எனக்கு இதுல ஒரு சின்ன கேள்வி, முதல்வர் பிரதமரை மீட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஆடியோவா? மீட் பண்றதுக்கு முன்னாடியே வந்துருச்சு அந்த நியூஸ்?
நடந்துகிட்டு இருக்கும்போது, அந்த சுச்சுவேஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது.
தம்பி நான் பேசிட்டேன்பா, இங்க சால்வ் ஆயிடுச்சு, நீ இப்ப எதாவது பிரஸ் மீட் கொடுக்குறா கொடுத்துக்கப்பா. என் கேள்வி என்னன்னா, திமுக எதிர்கட்சியா இருந்தபோது பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது கருப்பு பலூன்லாம் விடுவாங்க. எதுக்கு? ஹெலிகாப்டர்ல போறவருக்கு தெரியணுமா, கீழ இருந்து கேஸ் பலூன்லாம் விடுவாங்க. அவங்க முதல்வர் ஆன பிறகு இங்க தமிழகத்துல கல்லா கட்ட ஆரம்பிச்ச பிறகு பிரதமர் வராரு, ஒரு வெள்ளை கலர் கொடையை குடிச்சிட்டு போய் ஏர்போர்ட் நின்று இருந்தாங்க பிரதமரை ரிசீவ் பண்றதுக்கு. ஏன்னா அந்த கொடையில கருப்பு இருந்து முதல்வர் பிரதமர் மனம் வருந்திடக்கூடாது அப்படின்றதுக்கு. சரி, நீங்க நிதியை தானே கேட்க போறீங்க, எங்க நிதி கொடுக்கல அப்படின்னு தானே கேட்க போறீங்க, கருப்பு சட்டை போட்டு ஒரு கருப்பு ரிப்பனை குத்திட்டு போக வேண்டியதானே? எதுக்கு அப்படியே பேண்ட்ல கூட கருப்பு இல்லாம blue colour pant white colour சட்டை பார்க்காம இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கும். அவ்வளவா நல்லவங்க நீங்க. என்னமோ வீட்டு அட்ரஸ் தராராமே, உங்க வீட்டு அட்ரஸ் மட்டும் இல்லைங்க, எவ்வளவு கொள்ளடிச்சிங்கன்ற அட்ரஸ் இல்லாம எல்லாருக்கும் கையில போயிடுச்சு ed கைக்கு. யாருக்குமே பயம் இல்லை. நாங்க எதுக்குங்க எல்லாரும் வீட்டை பூட்டிட்டு போயிட்டு துபாயிலையும் லண்டன்லயும் உட்காந்துருக்காங்க? என்ன என்ன யாருன்னு கேக்குறீங்க? இந்த ஆகாஷ் பாஸ்கரனும் அந்த ரித்தீஷும் வீட்டை பூட்டிட்டாங்க, சீல் வச்சுட்டாங்க ed. பயம் இல்லாதவங்க போயிட்டு நீங்க நேரா ஃபேஸ் பண்ண வேண்டியதானேங்க, எதுக்குங்க ஓடி போயிட்டீங்க? புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த பயம் இல்ல, கிளை செயலாளர் விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ண பார்ட்னர்ஸ் எல்லாம் பயந்து ஓடுறாங்க. இந்த லட்சம் என்னங்க இது நியாயமா இருக்கு? நான் என்ன சொல்றேன்னா, மாட்டிக்கிட்டாங்க, இது வெளியே வராம கூட போகும், ஆனா மாட்டிக்கிட்டாங்க. இப்ப இது வெளில வராம போனா என்ன அர்த்தம்னா, அஇஅதிமுக ஒரு வகையில சரணடைஞ்ச மாதிரி திமுக வேற வழியிலையோ இல்ல அதே வழியிலையும் கூட சரணடைய வாய்ப்பு இருக்கு. இதைத்தான் நான் சொல்றேன், மாட்டலன்றதெல்லாம் கிடையாது. இது முட்டு, மொரட்டு முட்டு. இந்த முட்டெல்லாம் நம்புற அளவுக்கு நாங்க நாலு, அதாவது நல்லா நடிக்க தெரிஞ்ச நடிகர்கள் நடிச்சாலே நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இவருக்கு நடிக்கவே தெரியாது. அதை படத்துலயே அந்த பார்த்து அந்த கொடுமை அனுபவிச்சோம். ஸ்கிரீன்ல ஸ்டேஜ்ல வந்து பயம் என்ன பயமுறுத்தி பாருன்னு சொல்லும் போதே வேர்க்குது, அவரே துடைக்கிறாரு. என்னங்க வேற ஏதாவது பெட்டரா ட்ரை பண்ண சொல்லுங்க.
ஓகே, இப்போ இதற்கு ரிப்ளை கொடுத்த அந்த விஜயனுடைய அறிக்கைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் சேகர் பாபு அவர்களாக இருக்கட்டும், துரைமுருகன் அவர்களாக இருக்கட்டும், நேற்று முளைத்த காளான் அரசியல் பாலிடிக்ஸ் பச்சா அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காங்க. மினிஸ்டர்ஸ் வந்து பதிலளிக்காம தள்ளி போனதை தாண்டி இப்போ வந்து பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிற லெவலுக்கு வந்து வந்திருக்காங்க. இந்த விமர்சனம் இல்லை, நேற்று முளைத்த காளான்
யாரு மேயர் முதல்வர்? அதான் என்ன சொன்னாங்க? யாரு மேயர் பிரியா சொன்னாரா?
அது.
இல்லை, அது கன்ஃபார்மாக தெரியல, இருக்கலாம். ஏன்னா அங்கே ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கான், ஏதோ இவரை பைபாஸ் பண்ணி போயிட்டு எம்பி எம்எல்ஏ சீட்லாம் கேட்டாங்க அப்படின்னு இருக்கலாம். ஃபார் the information, ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மரம் இருக்கிற வரைக்கும் கீழே பெருசாக எந்த செடியும் முளைக்காது. அந்த மரம் பட்டு போக ஆரம்பிக்கும் போது தான் கீழே புது செடிகள் இந்த காளான் அது மாதிரிலாம் முளைக்கும். ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்க, திமுக பட்டு போக ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்கிறாங்களா? தவிரவும் எவ்வளோ பெரிய ஆலமரமாக இருந்தாலும் சரி, காடே இருந்தாலும் சரி, அது ஒரு விதையிலிருந்து தான் வரணும். அந்த விதை பார்க்க சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அதுக்குள்ளே ஒரு மரம், ஒரு காடே ஒளிஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் இன்னைக்கு இருக்கிற சைஸ் வச்சு முடிவு பண்ணாதீங்க. இவ்வளவெல்லாம் பயந்து பதில் சொல்ற அளவுக்கு திமுக ஸ்டேபிளா இருக்கா? துரைமுருகனே ஓரங்கட்டப்பட்டுட்டாருன்னு சொல்றாங்க. அவர் வந்து அரசியல் பச்சா அப்படின்னா, சார் நீங்க பாதுகாப்பா இருங்க சார், நாளைக்கு உங்களுக்கே வந்து திமுக சீட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஒதுக்கி விட்டாங்கன்னு சொல்றாங்க. நேற்று பொன்முடி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாரு, அழைப்பு இல்ல, பேனர்ல போட்டோ இல்ல, கட்சியில பதவி இல்ல, ஃப்ரண்ட் ரோல கூட சீட் இல்லையா. இந்த நிலைமையில இருக்க திமுகன்ற கார்பரேட் கம்பெனி இன்னைக்கு அது உதயநிதிக்காக ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிச்சு. இன்னும் இது வந்து அன்னைக்கு அண்ணா ஆரம்பிச்ச இயக்கமாவோ தமிழுக்காக வந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ண இயக்கமோ கிடையாது. இன்னைக்கு இது ஒரு கார்பரேட் கம்பெனி, சம்பாதிக்கிறோம். எப்பப்பெல்லாம் வந்து சம்பாதிக்கும் போது பிக் பாஸ் கூப்பிட்டு கணக்கு கேட்கிறாரோ போய் கணக்கு கொடுத்துட்டு அவரோட ஷேரை கொடுத்துட்டு வர்ற நிலைமைக்கு வந்துருச்சோன்றது தான் இங்க பெரும் கேள்வி. அதனால தயவு செய்து திமுக உடன்பிறப்புகள் நீங்க அந்த காலத்து திமுக நினைச்சு முட்டு கொடுக்காதீங்க. உங்களுடைய உழைப்பு சேர்த்து தான் அவங்க சுரண்டுறாங்க, உங்களுக்கும் சேர்த்து தாங்க வந்திருக்குது தவெக. உங்களை நாங்க பிரிச்சுலாம் பார்க்கல. அதனால தயவுசெய்து சீக்கிரம் இந்த பக்கம் வந்துருங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து தவெக ஜெயிக்க வச்சிருவோம், நல்லாட்சி அமைச்சிருவோம்.
ஓகே, ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது வந்து முதலமைச்சர் அவர்கள் போய் அவர்களை வந்து போய் ரிசீவ் பண்ணுறாங்க, போய் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போ இதில் என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, பாஜக ஒரு கட்சி, திமுக வந்து ஒரு மாநில கட்சி அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி முதலமைச்சர், பிரதமர், ஸோ அவங்கள வரவேற்கிறதும் போய் பேசுறதும் அவங்கள்ட்ட வந்து ஒரு அனுசரணையான ஒரு உறவை வந்து கடைப்பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப இயல்பான விஷயம் தானே. இதையுமே ஏன் விமர்சனம் பண்ணணும்?
முதல்ல இங்க என்ன, மத்திய அரசுன்றது பாஸ், மாநில அரசுன்றது சப்டியூன்னு யாருங்க சொன்னது? அம்பேத்கர் சொன்ன சட்டத்திலேயே மாநில அரசு ஒரு பாஸ், அவங்களுக்கு நான் சில செட் ஆஃப் ரூல்ஸ் கொடுத்துருக்கேன், சட்டமேற்றம் அதிகாரம் கொடுத்துருக்கேன், அதை அவங்க செய்யட்டும். மத்திய அரசுக்கு வேற வேலை கொடுத்துருக்கேன், அதை அவங்க செய்யட்டும். ஒருத்தர் ஒருத்தர் இன்டர்லிங்க் பண்ணக்கூடாது, இன்டர்செக்ட் பண்ணக்கூடாது, இணக்கமா ஒன்னா சேர்ந்து செயல்படுங்கன்னு சொல்லியிருக்காங்க. தப்பு பண்ணும் போதுதான் போயிட்டு அவங்கள பாஸா ட்ரீட் பண்ண வேண்டிய தன்மை இந்த இணக்கம் சொணக்கம் வணக்கம் எல்லாம். அது இல்லாம நீங்க நேர்மையா இருந்தீங்கன்னா நேர்மையா இருக்கலாம். காமராஜர் இந்திரா காந்தி பக்கத்துல கால் மேல கால் போட்டு உட்காந்துருப்பாருங்க. அவர் என்ன இணக்கமாவா இருந்தாரு? ஏன்னா சுத்தமா இருந்தாரு. இங்க சுத்தம் இல்லாதனாலதான் போயிட்டு இணக்கமா வணக்கமாலாம் இருக்க வேண்டியதா இருக்கு. அதனால யார் யாருக்கும் இங்க இணக்கமா இருக்க தேவையில்லை. ஒன்னும் மத்திய அரசு ஃபண்டு கொடுத்து பாஜக, ஐ மீன் தமிழக அரசோ திமுகவுக்கு சம்பளமோ முதல்வருக்கு சம்பளமெல்லாம் கொடுக்கல. அவங்க ஒன்றும் பாஸ் கிடையாது. அவங்க வேலை தனி, இவங்க வேலை தனி. தவறு செய்யும் பொழுது குனிய வேண்டியதா இருக்கும். தப்பு இல்லாதவன் நிமிர்ந்து நிற்பான். குனியறாங்கன்னும் போதே நீங்க புரிஞ்சுக்கலாம் அவங்க மேல இருக்கிற குற்றம் என்ன அப்படின்னு. நாளைக்கு இது வெளியில வராம கூட போட்டுங்க, அதை நாளைக்கு வந்து தவெக வெளியே எடுத்துரும். என் கேள்வி என்னன்னா, இவ்வளவு சுயமரியாதை, தொட்டுப்பார் சீண்டிப்பார் அச்சிப்பார் புட்சிப்பாருன்ட்டு இன்னைக்கு போய் அங்க பாரு இங்க பாருன்னு போய் நின்னுட்டா இது என்னங்க? பாரே பார்த்து கை கொட்டி சிரிக்குதுங்க.
இப்போ இதனுடைய அடுத்த கட்டம் தான் என்ன, நிறையா வந்து ed raids அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அது இந்த லாஸ்ட்டு 1 year 24 to 25 அதையும் குறித்து நிறைய அறிக்கைகள் இந்த பக்கமும் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ டெல்லி வந்து போயிட்டு தான் இருக்காங்க, மினிஸ்டர்ஸே வந்து போகிறாங்க, இந்த வாட்டி சிஎம்ஏ வந்து போயிருக்காரு. ஸோ இதனுடைய அடுத்த கட்டம் தான் என்ன, ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவங்களுக்கு சாதகமான முடிவு தானே வந்துக்கிட்டு இருக்கு.
மூணு முடிவு சொல்றேன். ஒண்ணு, கஷ்டப்பட்டு, அது என்ன சொல்லுவாங்க, நான் ஒரு ஒரு ரூபாயும் தொட்டு தொட்டு சம்பாதிச்சேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வேற வார்த்தை சொல்லுவாங்க, நான் மரியாதையா சொல்றேன். இவங்க சம்பாதிச்செல்லாம் கொண்டு போய் அங்க கொடுத்துட்டு வெறுமனை தப்பிச்சு மட்டும் வரலாம். ஒண்ணு. ரெண்டாவது, ஆட்சியில பங்கோ இல்ல கூட்டணியோ இல்ல அஇஅதிமுக கூட்டணியிலே பாஜக இருந்தா கூட அவங்க ஒரு 30-40 சீட் நிக்கிறாங்க. அவங்க நிக்கக்கூடிய அந்த 30-40 சீட்டுக்கும் டம்மி கேண்டிடேட்ஸோ இல்லாட்டி இவங்களுடைய கூட்டணியில வீக் லிங்கா இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸையோ போட்டு பாஜகவுக்கு டஃப் கொடுக்காத ஒரு நிலையை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. இந்த வார்த்தையை நல்லா ஒண்ணு எப்படி வச்சுக்கோங்க. பாஜக அஇஅதிமுக கூட்டணியிலே பயணிச்சாலும் அவங்க நிக்கிற இடத்துல டஃப் கொடுக்காம திமுக ஜகா வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூணாவது, இவங்க எல்லாரும் குற்றம் பண்ணவங்க எல்லாரும் இந்த மாதிரி வந்து ஒரு டீல் கன்சென்சஸ் வராம போய் எல்லாரும் அரெஸ்ட் ஆகி இந்த ed ட்ரையல்ஸ்குள்ள போகும் பட்சத்தில் திமுகவுக்கு இன்னஃப் கேண்டிடேட்ஸே இல்லாம அவங்க தாவே கேட்டு இருந்தாங்கல்ல, எவ்வளவு கேண்டிடேட்ஸ் இருக்காங்க, எவ்வளவு பரிச்சயமான முகம் இருக்குன்னு. இங்க பரிச்சயமான முகம்னு சொல்லப்படுறதெல்லாம் வந்து ed ட்ரையல்ஸ்குள்ள போனாங்கன்னா இங்க தவெக பல இடங்களில் அன்னபோஸ்டா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பும் வரலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச 3 பாசிபிலிட்டிஸ்.
ஓகே. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, அதாவது பிஜேபி கேண்டிடேட்ஸ் நிற்கக்கூடிய ஒரு இடத்துல dmk வந்து ஒரு ஸ்டஃப் இல்லாத கேண்டிடேட்ஸை நிற்க வைக்கப்பாங்கன்ட்டு. 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட சேப்பாக்கம் தொகுதியில் உதயநிதி அவர்கள் நிற்கும் போது ஆப்போசிட்லேயும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
எஸ்.
இப்போ கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, அதுக்கு 2026க்கு முன்னாடி வாய்ப்பு இருக்கா?
யாரு, திமுக பாஜக கூட்டணியா?
ஆமாம்,
இல்லைங்க, திமுக அதிமுகன்னு பிரிக்கும் போது அதிமுக நேரடி கூட்டணிக்கு போயிட்டாங்க. அப்ப திமுக இருக்கிற வாய்ப்பே வந்து மறைமுக கூட்டணி தான். மறைமுக கூட்டணி தான் என்னன்னு இப்ப நான் சொன்னேன், நிற்கும் போது விட்டு கொடுக்கறது.
ஃபியூச்சரில்.
ஃபியூச்சர்ல என்னன்னா, நான் ஃபியூச்சர் ஆஃப் தமிழ்நாடு நான் எப்படி பாக்குறேன்னா, திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து கூட்டணி வச்சு தவெக எதிர்க்க வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன். ஓவர் கான்பிடன்ஸ் தயவு செய்து நினைக்காதீங்க. தமிழக அரசியல் போயிட்டு இருக்கிற நிலை அப்படிதான் இருக்கு. தமிழகத்தின் நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு பெரும் தலைவர்கள் பின்னாடியும் ஒரு பெரிய ஊழல் மூட்டை, ஒரு குற்றப்பத்திரிக்கை அவங்கள ஹார்ன் பண்ணிட்டே இருக்கு. அரசியலை விட்டே ரிட்டையர் ஆயிட்டு எடுத்த பணம் வரைக்கும் எடுத்து போய் வெளிநாட்டுல செட்டில் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குன்னு பல பேரை பத்தி சொல்றாங்க. இப்படி பல முகங்கள் காணாம போகும் பட்சத்தில் தவெக அதிகப்படியான ஓட்டு எடுத்துட்டு போகும்போது முதல்ல அந்த மாதிரி ஒரு சீன் வரும். அந்த அர்ஜுனோட பார்ட்டி வந்து எக்ஸ்ட்ரீமா ஓட்டு வாங்கி ஜெயிச்ச உடனே அதுக்கு முன்னாடி அந்த அரங்கனாரோட ஆளும் கட்சி, எதிர்கட்சி, கூட்டணி கட்சிகள் மூணு சேர்ந்து ஒரு கூட்டணியா மாறும். அவங்க தான் சேர்ந்து அவருக்கு பல டார்ச்சர் கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிலையும் தமிழகத்தில் வர வாய்ப்பு இருக்கிறது. நான் அது கொஞ்சம் பொறுமையா ஒரு 31க்கு மேல வரும்னு நினைச்சேன். போற பக்கம் பார்த்தா 26 முடியும் போது அந்த நிலைமையில தான் வந்து நிப்பாங்க போல இருக்கு.
ஓகே, இந்த இடத்துல நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். சம்திங் is wrong, tasmac ல வந்து பெருசாக ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல, அந்த நீதிபதி பேர் வந்து புகழேந்தி. ஓகே
அவ்வளவுதான். எவ்வளவு அழகா வந்து நிக்குது பாருங்க. History repeats itself.
Okay
அந்த புகழேந்தி இங்க சொல்லிட்டாரு. இப்ப அதுக்கு பதிலா வெற்றி பெற்றதுனால வெற்றி கழகம் வந்து வரப்போகுது. அவ்வளவுதான்.
ஓகே, பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having.